Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கில் வந்துட்டு ரொம்ப டிலே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. டிலே அப்படின்னா இப்போ ஒரு வாட்டி வந்துட்டு ஆடு ஃபஸ்ட்டு ஈத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈட்டு வந்துட்டு நம்ம ப்ரீட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப டிலே எடுத்துக்குது ப்ரோ, இதுக்கு வந்துட்டு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அண்ட் அப்டேட் பற்றி நம்ம அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடு வளர்ப்புல வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரீடிங்கில் டிலே ஆகுது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கவனக்குறைவு இருக்குதுன்னு தான் அர்த்தம். இது நீங்கள் கவனம் கவனமாக பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணி ஆகணும், இல்லை அதுக்கான அடுத்த கட்ட முடிவை வந்துட்டு நீங்கள் எடுத்தாகணும். ப்ரீடிங்கில் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹோல் பிஸ்னஸே உங்களுக்கு வந்துட்டு ஸ்பாயில் ஆகும். உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டிப் ஆகிட்டே வரும். எப்படி அப்படின்னா இப்போ இந்த ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் ப்ரீடிங் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய இம்பார்ட்டன். நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய எல்லா வீடியோஸ்லையுமே நான் சொல்கிறது அதுதான். ப்ரீடிங் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். இது ரெண்டு தான் இதில் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். இது ரெண்டுத்தில் எது ஒன்று, ரெண்டு கண்ணு மாதிரி, இதில் எது ஒன்று இதாயிருச்சுனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த மந்த்துக்கான அந்த பேட்சுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு டிப் ஆயிரும். இப்போ எப்படின்னா இப்போ இந்த மாதம் வந்துட்டு நீங்கள் ஒரு பேட்சில் ஒரு பத்து ஆடு நீங்கள் வந்துட்டு ஒரு பேட்சில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பத்து ஆடை வச்சு தான் அடுத்த பேட்சில் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பத்து ஆடு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பத்து ஆடு மூலியமாக எடுக்க பிளான் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரீடிங்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ப்ரீடிங்கில் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனா ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்துட்டு ப்ரீடிங் பண்ணும் ப்ரீட் பண்ணி ஒரு குட்டி பிறந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை நீங்கள் கன்ஃபார்ம் அந்த டேட்டை நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த டேட்லேருந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்து ஓகேங்களா, மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த் இருக்கும், மினிமம் ஃபைவ் மந்த் இது வரைக்கும் தான் குட்டி வந்துட்டு அதில் த்ரீ மந்த்து பால் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்து எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லை ஒரு சில ஆடு ஃபோர் மந்த்து பால் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நம்ம அதனால் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்து சொல்கிறோம், இல்லைனா சிக்ஸ் மந்த்து இதுக்குள்ளே இதுதான் வந்துட்டு இதுவே மேக்ஸிமம் ஓகேங்களா. இது இது வரைக்கும் தான் அந்த ஆடு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அது அடுத்த ஈத்துக்கு வரணும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுக்கணும். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்து ஃபைவ் மந்த்துங்கிறது எல்லா ஆட்டுக்குமே பொருந்தாது. அது ஒரு சில ஆட்டுக்கு ஒரு சில சுச்சுவேஷன் காரணமாக ஒரு சில சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு மாறிடும். ப்ரீடிங்கில் நீ டிலே ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். சப்போஸ் வந்துட்டு ப்ரீடிங்கில் உங்களுக்கு டிலே ஆயிருச்சு அப்படின்னா அடுத்து வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆடை வந்துட்டு செப்பரேட் பண்ணி தனியாக வந்துட்டு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேட்ச் வந்துட்டு பத்து ஆடு இருக்குதுன்னா அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆடு வந்துட்டு அந்த மாதிரி ப்ரீடிங்கில் வந்துட்டு டிலே ஆகும். அதை நீங்கள் கம்ப எப்படி நோட் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அந்த டேட் எழுதி வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறது, ஆடு பிறக்குதுன்னா அந்த பிறந்த டேட்டையும் அதே மாதிரி அந்த ப்ரீடிங்க்கு அடுத்த ஈத்து வரதுக்கான டேட்டையும் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி மென்ஷன் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி மென்ஷன் பண்ணி வைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியாமையே போயிடும். So okay, come to the point. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ அதுக்கு என்ன என்ன டிப்ஸ் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான பொருள் நம்மளுக்கு வந்துட்டு தேவைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை ஓகேங்களா, கருப்பு சுண்டல்னு சொல்லுவாங்க கொண்டக்கடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு கொள் கொள்ளு எடுத்துக்கணும். கொள்ளுலாம் கொள்ளு தெரியும் உங்களுக்கு, கொண்டக்கடலை, கொள்ளு, அப்புறம் பச்சை பயிறு, இது மூணுத்தையும் நீங்கள் எடுத்துக்கோணுங்க. மூணுத்தையும் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை மூணுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதில் ஊற வைக்கும் போதே தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டுக்கப்புறம் அதிலேயே தாது உப்பு கலவையும் வந்துட்டு நீங்கள் சேர்க்கணும். அதில் தாது உப்பு கலவை எங்கே கிடைக்கும் அப்படின்னா கவர்மெண்ட் வெட்டினரி டாக்டரில் கிடைக்கும். அப்படி இல்லை ப்ரைவேட்டில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கவ் ஃபா அதாவது வெட்டினரி மாதிரியே நடத்தக்கூடிய அந்த தீவனங்கள்லாம் சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த தீவனங்கள் சேல் பண்ணக்கூடிய கடைகளில் உங்களுக்கு தாது உப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஹியூமன் மெடிக்கல் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ கம்பல்சரி கவர்மெண்ட் வெட்டினரி டாக்டரில் கம்பல்சரி தாது உப்பு கலவை இருக்கும், பாக்கெட்டில் வரும். அதை நீங்கள் வாங்கி அந்த கலவையும் கொஞ்சம் நீங்கள் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த தண்ணியில் ஊறிடுச்சு அப்படின்னா அந்த தண்ணியாக கூட அந்த தாது உப்பு கலவையும் அந்த தண்ணியாக கூட ஊறி உள்ளுக்குள்ளே அந்த கொட்டைக்குள்ளே ஊறிடும். ஸோ அதுக்காக தான் அது நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு இப்போ மார்னிங் ஊற வைக்கணும்னா ஈவினிங் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்துட்டு தனியாக தண்ணியை தனியாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வடிகட்டி அந்த கொட்டைகளை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காட்டன் துண்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொட்டி அதை வந்துட்டு மேலே முடிச்சு போட்டு வச்சுருங்க. அதாவது முளை கட்டுறதுக்கான ப்ராசஸ் இது. கட்டி வச்சுட்டுங்க. மறுநாள் வந்துட்டு எடுத்து அந்த செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த டிலே ஆன ஆடுகள் அந்த ஆடுகளுக்கு மட்டும் அப்படியே மார்னிங் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொடுத்துக்கிட்டே வாங்க. டெய்லியும் கொடுத்துட்டு வாங்க. இது கொடுத்துட்டு வரது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, எதுக்காக அது டிலே ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு ஈத்து போடுது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு ஈத்து போடும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சத்துக்கள்லாம் வந்துட்டு குறைஞ்சிரும். அதே மாதிரி அது முதல்ல வந்து அது அந்த அந்த பிரசவ அந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு சத்துக்கள் வந்துட்டு டிலே ஆகும். ஸோ அப் அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு அந்த சில கெமிக்கல்ஸ்லாம் வந்துட்டு அதுக்குள்ளே சுரக்காமே போய்டும். அந்த கெமிக்கல்ஸை மறுபடியும் நம்ம சுரக்க வைக்கிறது, அது இல்லாமல் ஆடு இன்னமும் கொஞ்சம் ஊட்டமாக ஆகிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் தான் நம்ம வந்துட்டு பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்துட்டு மார்னிங் வெறும் வயிற்றுல கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது காலையில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொடுங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இருபது நாளைக்கு நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு கேப் விடுங்க, மறுபடியும் இருபது நாளைக்கு கொடுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுங்க. இந்த ப்ராசஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இருபது டு அப்புறம் இப்போ ஒரு பத்து நாள் கேப், அப்புறம் ஒரு இருபது நாள், இதுக்குள்ளவே ஆடு வந்து அடுத்த ஈட்டுக்கு ஈட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஒரு சில ஆடுலாம் பா எனக்கு என்கிட்ட சொல்கிறவங்க கம்ப்ளைண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயராக இன்னும் ஈட்டுக்கே வரல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒன் இயராக சிக்ஸ் ஒன் இயர் டூ இயர்ஸாக ஈட்டுக்கே வர மாட்டேங்குது குட்டி, அதனால் நான் விற்றுட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஈட்டு கொடுத்து போட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி ரெண்டாவது ஈட்டு குட்டி வரும். அப்படி நடுவில் டிலே ஆகுது அப்படின்னா அது நம்மளுடைய ப்ராப்ளம் தான். அது வந்து அதுக்கான நம்மளோட சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணாமல் இருக்கும், அதனால வந்து டிலே ஆகும். ஓகேங்களா? அது வந்து நேச்சுரலாக டிலே ஆகவே ஆகாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன் இயர் டிலே ஆயிடுச்சுன்னா அப்போ ரெண்டு பேட்ச், அந்த ஆறு மாதம் ஒரு பேட்ச் வந்துட்டு அந்த கம்ப்ளீட்டாக ஒரு பேட்சில் வரக்கூடிய அந்த குட்டியே வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த ஆடுகள் மூலியமாக வரக்கூடிய அந்த லாபமே அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்புறம் அந்த ஒரு குட்டியில் வந்துட்டு கிடைக்காம போனதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸே நீங்கள் வந்துட்டு அப்படியே குறை சொல்கிற மாதிரி ஒரு டிமோட்டிவேட் ஆகிடுறீங்க. ஸோ அது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணுறது ரொம்பவே பெரிய தப்பு. ஓகேங்களா? இன்கேஸ் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த பிரச்சனை நம்ம இந்த இதெல்லாம் வந்துட்டு கொடுத்தும் வீட்டுக்கு வரல அப்படின்னா அடுத்து அந்த ஆடை வந்துட்டு நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டுட்டு போயிடலாம். கறிக்கோ இல்லை சேலோ நம்ம பண்ணிடலாம். ஓகேங்களா? அதர்வைஸ் நம்மளோட எஃபோர்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி அந்த ஆடுக்கு இருக்கணும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஃபஸ்ட்டு டைம் பத்தி ப்ரீட் வந்து அதுக்கப்புறம் அது குட்டி பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஈட்டுக்கு வரணும் அந்த ஆடு. அப்படி வந்தால் தான் உங்களுடைய பிளானுப்படி அந்த அந்த அடுத்த பேட்ச் பேட்சாக வந்துட்டு உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். அப்படி வரல அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதாவது ப்ரீடிங்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும். நான் நிறைய வாட்டி சொல்கிற விஷயம் இதுதான், ப்ரீடிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், டேட்டை நோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது டேட்டை நீங்கள் பர்டிகுலராக நோட் பண்ணிவிட்டு டேட்டை கால்குலேட் பண்ணி அதுக்கு பக்காவாக வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி அதுதான் அந்த ஆடை வந்துட்டு அடுத்த கட்ட நட அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வழியை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னாலும் கீழே கேளுங்க, ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கேளுங்க. நம்மளோட INSTAGRAM ஐடி கீழே கொடுத்துருக்கேன், என்ன பர்சனலாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். அந்த ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் என்ன ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய அஃபிஷியல் குரூப்பும் நம்மளுக்கு கீழே இருக்குது, வாட்ஸ்அப் குரூப், அதிலே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys, have a great day, bye bye, see you the next video, thank you.
Salem கருப்போ அல்லது கன்னி ஆடோ நீங்கள் வந்துட்டு வளர்த்துட்டு வந்திருப்பீங்க, செம்மறி ஆடோ ஏதோ ஒன்று வளர்த்துட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ வேறு எதுக்காக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த தலைச்சேரி ஆடு உங்களுடைய சரௌண்டிங்கில் அனலைஸ் பண்ணுங்கள், மூவ் ஆகுதான்னு பாருங்கள். மார்க்கெட்டிங்கில் மூவ் ஆச்சு அப்படின்னா தலைச்சேரி ஆடு வந்துட்டு நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகினர் கிடையாது. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது அந்த பிஸ்னஸில் என்ட்ராகி ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு, அடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு, அடுத்து வேறு வேறு இடத்து வேறு மேலே போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஐடியா இது. ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு தலைச்சேரிக்கு மூவ் ஆகுங்க. தலைச்சேரிக்கு மூவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடு மட்டும் வாங்கி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அந்த அந்த ச அந்த தலைச்சேரி கூட நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த க சேலம் கருப்பை வந்துட்டு கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு வெயிட் கெயின் ஆகிற மாதிரியான ஒரு குட்டி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகினரு கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பிகினரு கிடையாது.